ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஃபோர்வேலேருந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பதினோராவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளம் அப்படிங்கிற இடத்த தான் பார்க்கிங்க. இது மாநில நெடுஞ்சாலை, ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. கருங்குளம் பஜாரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதுலேருந்து ஒரு ஆயிரம் அடி டிஸ்டன்ஸில், ஒரு ஆயிரம் அடி கருங்குளம் பஜார்லேருந்து ஆயிரம் அடி ஸ்டேட் ஹைவேல பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல பஸ் ரோடு முகப்பு இருக்குது. சுமாராக உங்களுக்கு ஒரு ஐம்பது அடி தான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் மட்டும் உங்களுக்கு குறவு. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு ஓடுது. நேரே எதிரே வந்து தாமிரபரணி ஆறு. நாற்பது சென்ட் தான் இதில் இருக்குங்க. ஹைவேஸ் ஆகும், ஸ்டேட் ஹைவேல நாற்பது சென்ட். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம், மாட்டு தீவன பயிர் போட்டிருக்கு. மற்றபடி இதர மரங்கள் நிற்குது, போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு மாட்டு கொட்டகை நேராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது மாட்டு கொட்டகை. அடுத்து அந்த ப்ளூ கலரில் தெரியுது ஒரு கோழி ஷெட்டு. அதுக்கு அடுத்தது லெஃப்டில் வந்து அந்த தகர ஷெட்டு போட்டிருக்கு பாருங்க. இது ஒரு ரூம், சும்மா வந்து போனால் இருக்க இந்த ஸ்டாக்கு ஒரு இவங்க இந்த மாட்டு கொட்டகை வைக்கும்போது வைத்திருக்கும் போது அந்த அதனுடைய தீவனங்கள்லாம் வைக்கவும் அவங்க அதில் வந்து வந்து போனால் இருக்கவும் ஸ்டே பண்ணதுக்குமாக ஒரு தகரத்தினால கட்டப்பட்ட ரூம் போக அந்த கோழி கூண்டு, மாட்டு கொட்டகை. மாட்டு கொட்டகை வந்து இது ஆல பிளாக்ல வந்து கட்டியிருக்காங்க. இப்படியாக நேர் ஆப்போசிட் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்ரீவைகுண்டம் சாரி ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ஹைவேஸு போகக்கூடிய ரோடு. ஸ்ரீவைகுண்டம் அப்படியே அது வந்து ஹைவே. அந்த பாலம் கிராஸ் ஆக பாருங்க, இது தாமிரபரணி ஆறை கிராஸ் ஆகி நேரே போனால் பைபாஸில் போயிடும். இது ஹைவேங்க, அது பைபாஸ். இந்த ஆயிரம் அடிக்கு முன்னால் ஒரு சென்ட் அஞ்சு லட்சம் ரூபா போகுங்க, அது பைபாஸ். பாருங்க, உள்ள வந்து பேக் சைடு, இது அந்த லேண்டோட பின்பகுதி. ஸோ பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க. அந்த வாழைக்கு உள்ளோடி போய் தான் நாங்கள் பின்பகுதியை எடுக்க முடிஞ்சு. பின்பகுதி வரைக்கும் ஆங்காங்கே தென்னை மரங்களை வந்து விட்டுருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான், மண் வண்டல் மண், எப்பவும் தண்ணி. ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு தாமிரபரணி பரணி ஆறுன்னு இருக்கும்போது தண்ணி இல்லாமல் இருக்குவாங்க. ஃபுல் எப்பவுமே நல்ல தண்ணி, வளமான தண்ணி. திருச்செந்தூர் பஸ்ஸு எப்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடம், நல்ல ஒரு இடம். இந்த அளவுக்கு பாருங்க, தாமிரபரணி ஆற்றில் தண்ணி இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குன்னு. நம்ம நிலம் வந்து நம்ம பஜார்லேருந்து ஒரு ஆயிரம் அடி தான் அப்படிங்கும்போது ஒரு முந்நூறு மீட்டரில் தான் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கேட்காங்க. பேசி நம்ம வந்து குறைக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சொல்லுங்கள், இடத்த காணிக்கிறோம். இடம் வந்து ஓகேனா நாம் வந்து விலையை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க விலையை. ஓகே, நல்ல ஒரு இடம்.